டாய்னு குதிச்சிட்டாரு. எந்திரிச்சிருவாங்க. எந்திரிச்சு அடுத்த செகண்ட் ட்ரீட் வச்சிருங்க.
இல்ல அப்படி கதை சொல்லுவாங்க. இல்லண்ணா இந்த படம் ஃபுல்லா நான் இருக்கேன் அப்படின்னாரு. ஆனா நீங்க தான் கேஷுவலா அடிச்சிருப்பாங்க. அது ராம் என்பது எனக்கு ஒரு ராம் மகேந்திரா சார் சொன்ன ஒரே அந்த வார்த்தை தான். அவர் வந்து கார்த்திக் சுப்புராஜ் அவர் தான் சூரிய அண்ணா பார்த்தாரு.
ஓ
பிளெஸிங் மாதிரி எனக்கு. பல திரைப்பட விழாக்கள்ல போய் அவார்டும் வாங்கியிருக்கு. ஒரு சமுதாயத்துல சொசைட்டி அது எப்படி பார்க்கப்படுது,
ஹாய் ஹலோ welcome.
இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி அது. வெங்கட் பிரபு வந்து வைபவ் அனுப்பியிருப்பாரு, வைபவ் வந்து எனக்கு அனுப்புனாரு. ஸ்பெஷல் ஜூரி அவார்டு வாங்கிச்சு.
அன்னைக்கு சொன்ன மாதிரி ரெக்கா கட்டி பறக்கிற மாதிரி இருக்கு எனக்கு. பெஞ்சு கூப்பிட்டுருக்காங்க பெருசு பட டீம்ல இருந்து. நம்ம கூட பெருசு பட டைரக்டர் இளங்கோ தலை இருக்காப்புல. கிடையாது ஒரு சொல்லியிருக்காரு சாப்பிடும்போது பேசக்கூடாதா அப்படின்னு. பாருங்க ஃபுல் இன்டர்வியூ. ஆக்சுவலி நான் பிரேக்ஃபாஸ்ட்கே போயிட்டேங்க. தலைவரை நான் சாப்பிட்டேன் தலைவரேன்னு சொன்னாலும் நீங்கள் என் கூட சேர்ந்து சாப்பிட்டே ஆகணும்னு வற்புறுத்தி சாப்பிட வச்சாப்புல. தங்கமான மனுஷனாக இருக்காப்புல. இது ஒரு இன்டர்வியூன்னே சொல்ல முடியாது. நம்ம மதுரை சைடு நம்ம ஏரியாக்களில் ஃப்ரெண்ட்ஸோட பட்டறையை போடுவோம்ல, தெருக்கல்ல டாப்பை போடுவோம்ல, அந்த மாதிரி தான் இந்த வீடியோ இருக்கும். ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா மனுஷன் அவ்வளோ விஷயம் பேசுகிறாருங்க. முழுசாக பாருங்கள், எதையுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வீடியோ பார்த்துட்டு ரொம்ப ரசிச்சேன். உங்க ரிவ்யூ வந்தது. ஸோ it's nice. எல்லாரும் அப்சர்வ் பண்றாங்க உங்க ரிவ்யூவை. ரொம்ப கேர்ஃபுல்லா நாங்கள் ட்ராவல் பண்ணோம் எங்க டீமோட.
நான் போய் கூகுள் தான் பண்ணணும்.
ஐயோ அதனால அதை பாருங்க பெஸ்ட்.
ஏழு கடல் ஏழு மலை.
ஆமா,
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க.
ஹாய் ஹலோ welcome. நான் ராபின் அன்பின் காதலன். ஆக்சுவலி ரொம்ப சந்தோஷமான ஒரு இடத்துல இருக்கேன். அதுக்கு காரணம் நீங்கள் தான். எஸ், நம்ம கூட நம்ம தலை பெருசு படத்தோட டேரக்டர் இளங்கோ ராம் இருக்காரு. ஃபர்ஸ்ட் welcome பண்ணிடலாம். ஹாய் தலை, welcome to Old Rice. எப்படி இருக்கீங்க?
ஓகே, நீங்க
சூப்பராக இருக்கேன். கண்டிப்பாக இது வந்து என்னோட லைஃப்ல மறக்க முடியாத ஒரு தருணம்னு சொல்லுவேன். ஏன்னா இல்லை ஒரு 8 வருஷமா ரிவ்யூ போட்டுட்ருக்கேன். அதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான் மக்களே. என்னை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வந்த நீங்கள் தான். இந்த இடத்துல நான் இந்த டீமுக்கு மிகப்பெரிய ஒரு thanks சொல்லுவேன். ஏன்னா ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை நான் எல்லாரும் பகிரணும் அப்படின்னு தான் பெருசு படத்தை ரிவ்யூ போட்டிருக்கேன். ஆனால் அந்த சந்தோஷம் இங்கே கொண்டு வந்து நிப்பாட்டி இப்போ மேற்கால சந்தோஷப்படுத்துது அப்படின்றது சாதாரண விஷயமே கிடையாது. உண்மையிலேயே பெருசு படம் ஏ சர்டிஃபைடு ஃபிலிம் தான். ஆனால் அது 18+ கிடையாது. ஃபேமிலியோட போகலாமான்னா போகலாம், ஆனால் குழந்தைங்களோட போக முடியாது. நான் நீ பாப்பாவோட போனீன்னு நீ கேட்கலாம். எஸ், என் பாப்பாவுக்கு 4 வயசு தான். ஸோ அவன் தீபாகா சார் சொல்கிற டைலாக்லாம் விழுந்து விழுந்து சிரிச்சான். அவளுக்கு கண்டென்ட் தெரில. ஸோ நீங்கள் 6 வயசுக்கு மேலே போக முடியாது. ஏன்னா நீங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக போனால் கெட்டி பிடிச்சி உருண்டு பரண்டு சிரிக்கலாம். சீரியஸ்லி என் ஒய்ஃப்லாம் விழுந்து விழுந்து சிரிச்சாங்க. அந்த ஒரு கண்டென்ட் வந்து அவ்வளோ ஹாப்பினஸ் இருந்துச்சு. உண்மையிலேயே இந்த படம்லாம் வில்லேஜ் சைடு கொண்டாட வேண்டிய ஒரு படம். ஏன்னா சிட்டி ஜனரை தாண்டி சிட்டிக்கு ஈக்குவலாகவும் வில்லேஜ் ஜனரை தாண்டி கிட்டத்தட்ட மிடில் அவங்க ட்ராவல் பண்ண விதம் இருக்குல்ல, பிரித்து மேய்ஞ்சிருப்பீங்க. ஸோ உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய போல்டான அட்டம் பெருசு. ஸோ அதுக்கு ஒரு மிகப்பெரிய Thanks சொல்லணும் எங்களெல்லாம் சந்தோஷமா சிரிக்க வச்சதுக்கு. So very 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 most thanks to you தரேன். ஸோ இந்த படத்தை பற்றி நீங்கள், இந்த படத்தோட வெற்றியை பற்றி, இந்த மக்களோட ரிசப்ஷன் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
Thank you, thank you Bala. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முதல்ல நான் வேற ஒன்று சொல்லி ஆகணும். என்னன்னா உங்க ரிவ்யூ பற்றி. எனக்கு உங்க ரிவ்யூ வீடியோ பார்த்துட்டு ரொம்ப ரசித்தேன். ஏன்னா ஒரு ஒரு ஃபார்மலாக இல்லாமல் ரொம்ப ராவாகவும் ஆனஸ்டாக வந்தது. எனக்கு எப்பயுமே நான் சொல்கிறது, எந்த பீஸ் ஆஃப் ஒர்க் ஆர்ட் ஃபார்மில் இருந்துச்சுன்னா எதுனாலும் சரி, அது பர்ஃபெக்டாக இம்பர்ஃபெக்டானு பார்க்குறதோட எவ்வளோ ஆனஸ்டாக அது சொல்லப்பட்டதுங்கிறது தான் உண்மை. எனக்கு வந்து நீங்கள் பண்ணது வந்து அந்த படத்தை எவ்வளோ ரசிச்சீங்க, அதை நீங்கள் எவ்வளோ என்ஜாய் பண்ணீங்க, அது அந்த படத்தை வீடியோ பார்த்தா தெரியும். இந்த வீடியோ எத்திக்கலி கரெக்டாக ரிவ்யூ பண்ணியிருக்காரா இல்லாட்டி அதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை, கரெக்டான ஃப்ரேம் இருக்குதா, நீங்கள் அவ்வளோ ரசிச்சீங்க. அந்த ஆடியன்ஸும் அப்படி தான் ரசிச்சாங்க. நான் போன தேட்டர்ஸில் கைத்தட்டி சிரிச்சதும் அதோட ஒரு நீங்கள் ஒரு துளி அதை எனக்கு வந்து நீங்கள் காட்டினது வந்து எனக்கு என்னன்னா, நான் அவங்களாம் ரசிக்கையில வந்து இன்னும் ரெக்கார்ட் பண்ண முடியாது, அஃபிஷியலாக பண்ண முடியாது. அதனால பார்த்து ரசிக்க அந்த மெமரிஸ் இருக்கு. நீங்கள் உங்க கேப்சர் பண்ணி ரிவ்யூவாக போட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷம் பாலா. ரொம்ப எனக்கு எப்படி அது வந்துச்சுன்னா இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி அது. வெங்கட் பிரபு வந்து வைபவ் அனுப்பியிருப்பாரு, வைபவ் வந்து எனக்கு அனுப்புனாரு. ஸோ அப்படித்தான் அந்த உங்க ரிவ்யூ வந்தது. ஸோ it's nice, எல்லாரும் அப்சர்வ் பண்றாங்க உங்க ரிவ்யூவை. ப்ளஸ் எல்லாரும் பிடிச்சிருந்தது, அதனால தானே எல்லாரும் ஷேர் பண்ணிருக்க மாட்டாங்க எங்கிட்டலாம். ஸோ அந்த
உண்மையிலேயே இது எல்லாமே இந்த 8 வருஷம் என்னோட யூடியூப் லைஃப்ல என்னை தட்டி கொடுத்து ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்றவங்க எல்லாருக்கும், யாரு ஷேர் பண்ணிருக்காங்க, நம்ம மங்காத்தா கோட் வெங்கட் பிரபு, நம்ம வைபவ் கோட் மூலமா, நம்ம டேரக்டர் மூலமா இப்ப நம்ம இங்க உட்காந்துருக்கோம்னா அது காரணம் நீங்க, உங்க எல்லாரோட சப்போர்ட். தலைவர் உண்மையிலேயே ரொம்ப thanks. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்படியே நான் அன்னைக்கு சொன்ன மாதிரி ரெக்கா கட்டி பறக்கிற மாதிரி இருக்கு எனக்கு.
ரொம்ப சந்தோஷம் பாலா. ஸோ படத்துக்கு பெருசு வந்து நல்ல ரிசப்ஷன், ஆடியன்ஸ் வந்து ரொம்ப ரசிக்கிறாங்க. ஏன்னா என்னோட ஒரு படத்தை எதுக்காக எடுக்கிறோங்கிறது தெளிவாக இருக்கணும். ஒரு இயக்குனர் ஒரு எந்த ஆடியன்ஸை ரீச் பண்ணணும், இல்லாட்டி ஃபெஸ்டிவலா, இல்லாட்டி ஒரு குறிப்பிட்ட டார்கெட் ஆடியன்ஸான்னு அந்த மாதிரி எனக்கு வந்து நம்ம ஆடியன்ஸ் இதை ரசிப்பாங்க நம்பி எடுத்தேன் இந்த மாதிரி. ஏன்னா இது ஒரு தின் லைன், நீங்கள் சொன்ன மாதிரி கொஞ்சம் அந்த லைனை தாண்டினாலும் விரசமாகவும் முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது இல்லாமல் அது ரொம்ப கேர்ஃபுல்லாக நாங்கள் ட்ராவல் பண்ணோம். எங்கள் டீமோட நானும் என்னோட ஏடி ரைட்டர்லாம் சேர்ந்து ரொம்ப ட்ராவலாக ட்ராவல் பண்ணோம்.
எஸ் தலை, முக்கியமா இந்த விஷயத்த சொல்லி ஆகணும். ஒரு அதாவது ஏ சர்டிஃபைடு ஃபிலிம் தான், ஆனா ஒரு கிஸ் சீன் கிடையாது, ஒரு கில்மா சீன் கிடையாது, ஒரு ரொமான்ஸ் சீன் கிடையாது. என்ன சொல்றது, நார்மலான ஒரு ஃபேமிலி குடும்பத்தோட ஜாலியா ஒரு கல்யாண வீட்லயோ சடங்கு வீட்லயோ இந்த வில்லேஜ் சைட்லாம் காது குத்துலலாம் உட்காந்துட்டு மாமா பொண்ணு முறை பொண்ணுலாம் கலாச்சிருக்கும்போது எப்படி இருக்குமோ அப்படி ஒரு ஃபன் ஃபீல்டா இருந்துச்சு. எந்த இடத்துலயுமே முகம் சுளிக்கிற மாதிரியே இல்லை.
Thanks
அந்த ஸ்கிரிப்ட் எப்படி சூஸ் பண்ணீங்க? அந்த கிரியேட்டிவிட்டி எங்க ஸ்டார்ட் ஆச்சு?
ஸோ ஒரிஜினலாக வந்து நான் இது டென்டிகோங்கிற ஒரு ஸ்ரீலங்கன் மூவியோட அஃபிஷியல் ரீமேக் தான். அது நான் தான் டைரக்ட் பண்ணேன். பாலா, இது டென்டிகோ நெலுங்குழுன அப்படிங்கிற ஒரு சிங்கள படத்தோட அஃபிஷியல் ரீமேக். அந்த படம் நிறைய ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸுக்கு போய் அவார்ட்ஸ் வாங்கியிருக்கு. ஸ்பெஷலாக சொல்லணும்னா பிளாக் நைட் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்னு தாலின்ல எஸ்டோனியாவில் அது ஒரு வந்து one of the A-list festival. அதாவது ஏலிஸ் ஃபெஸ்டிவல்ன்றது உலகத்தில் ஒரு 15 ஏலிஸ் ஃபெஸ்டிவல்ஸ் தான் இருக்குது. கிட்டத்தட்ட 40,000 50,000 ஃபெஸ்டிவல்ஸில் இந்த மாதிரி ஒரு 15 தான் ஏலிஸ் ஃபெஸ்டிவல்னு அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஏ கிரேட் மாதிரி. அதில் போய் இந்த படம் வந்து ஸ்பெஷல் ஜூரி அவார்டு வாங்கிச்சு. அப்புறம் அது இல்லாமல் நிறையா Glasgow film festival, Sao Paulo film festival, தென் இப்போ ஃப்ரீபர்க் அந்த மாதிரி ஒரு தரமான உலக திரைப்பட விழாக்கள்லையும் போய் நல்ல விமர்சனமும்.
அதை நீங்க சொல்லிட்டே இருக்கீங்க, நான் போய் கூகுள் தான் பண்ணணும்.
ஐயோ, அதெல்லாம் அதை பாருங்க, எனக்கு தெரியும் நம்மளுக்கு.
கண்டிப்பா.
ஏன்னா சினிமா உங்களுக்கு விருப்பம்னால இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அதனால ஸோ அப்படி ஒரு ரெஸ்பான்ஸ் வந்த படத்தை நான் முத முதல்ல என்னோட ஒன் ஆஃப் my mentors மாதிரி நான் டிரெக்டர் ராம் என்பது எனக்கு ஒரு வெல்விஷர். அவர்கிட்ட இந்த படம் போட்டு காட்டையில அவர் ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் சொன்ன முதல் வார்த்தை வந்து ஒன் ஆஃப் the best.
நம்ம ஏழு கடல் ஏழு மலை.
ஆமாம், அந்த படமும் பாருங்க, அட்டகாசமாக இருக்கும், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஸோ வெயிட்டிங்,
அது உங்களுக்கு மட்டும் இல்லை, ஆடியன்ஸும் ரொம்ப பிடிக்கும் அந்த படமும்.
வெறித்தனமா காத்துக்கிட்டு இருக்கோம்.
அந்த படத்துக்கு பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் திங் அவர் சொன்னது வந்து one of the best films in ஏஷியானாரு. அது எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ராம் அண்ணா டைரக்ட் பண்ண கற்றது தமிழ் பார்த்துட்டு பாலு மகேந்திரா சார் சொன்ன ஒரே அந்த வார்த்தை தான் அவருக்கும். அது நான் ஒரு எனக்கு அது தெரியாது. பிறகு நான் சும்மா ஒரு ரீல்ஸும் இன்டர்வியூஸ் பார்த்துருக்கெல்லாம் அதை சொன்னார். ஸோ இவர் கூட இவர் என்ன சொன்னால் அதுக்காகவும் இல்லை. ஸோ நல்ல ஒரு பிளெஸிங் மாதிரி எனக்கு. அதே மாதிரி அவர் சொன்ன இதுல இருந்து, ஏன்னா அவர் வந்து ஃபெஸ்டிவல் போன பிறகு பார்க்கல, முதல்ல ரஃப் கட்டை பார்த்து சொன்னார் one of the best films in Asia அப்படின்னாரு. அதுக்கு பிறகு தான் ஃபெஸ்டிவல்லாம் போய் பெரிய அவார்டு வாங்கி அதுக்கு ஒரு அந்த படத்தோட தரத்தை வந்து அது படம் தன்னாலே அது அந்த படம் ஒரு படம் எப்படி தன்னை தூக்கி நிறுத்தி பாட்டணும் அந்த மாதிரி இந்த படம் அந்த தகுதி பெற்றது. அது முதலே இவர் கணிச்சாரு. ஸோ அது ஒரு பெரிய எனக்கு இது.
சூப்பர்.
அப்புறம் அந்த படத்தை வந்து கார்த்திக் சுப்புராஜ் அவர் தான் பார்த்துட்டு அவங்க பார்த்துட்டு அந்த டீம் அவரும் அவரோட ப்ரொடியூசர் கார்த்திகேயன் பார்த்துட்டு இங்கே வாங்க பண்ணுவோம், அந்த படத்துலையும் பார்ட்னராக இருக்காங்க, இந்த படத்தையும் இங்கே பண்ணுவோம்ட்டு அப்படித்தான் பெருசு வந்துச்சு. நீங்கள் சொன்ன மாதிரி வந்த பிறகு இந்த படத்தை இங்கே எப்படி ஏற்றுப்பாங்க, இல்லாட்டி எந்த இதை வந்து கரெக்டாக கொண்டு போக முடியுமான்னு ஒரு தயக்கம் இருந்தது. ஆனால் அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப எந்த இடத்துலையுமே ஏன்னா ரொம்ப கான்ஷியஸாக நாங்கள் அதை பண்ணோம், தப்பாக பண்ணிடக்கூடாது. ஏன்னா நான் என் மனைவியோட பார்த்தேன், vaibhav அவங்க அம்மா அப்பாவோட பார்த்தாரு. அவங்களாம் ரொம்ப ரசிச்சு பார்த்தாங்க படத்தை. அப்போ ஒரு அந்த படத்துல ஒரு நல்ல தன்மை இருக்கு. ஆடியன்ஸாக தான் எப்பயுமே நான் ஆடியன்ஸ் எப்பயுமே ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணணும், அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. அவங்க ரசிச்சு கைத்தட்டி கிளாப் பண்ணாங்க, அதுவே போதும்.
அது தியேட்டரில் பார்க்கும்போது அவ்வளோ விழுந்து விழுந்து சிரிச்சாங்க. அந்த ஃபஸ்ட்டு ஃப்ரேமில் நான் ரெக்கார்ட் பண்ண போட்டுட்டு அப்படியே உட்காந்துட்டேன். ஏன்னா அந்த 2 நாள் வந்து எனக்கு உங்களை யாருன்னே தெரியாது. நான் அந்த வீடியோ சொல்லியிருப்பேன், யார் தெரியாது, எனக்கு யார் தெரியாது, மிஸ் யார் தெரியாது, யாரும் எவரையுமே தெரியாது. ஆனால் படத்துக்கு போங்கன்னு சொல்லிடுவேன். பட் ஆனால் இன்னைக்கு இங்கே ஒரு இவ்வளோ ஃப்ரெண்ட்லியான ஒரு மனுஷன் கூட உட்காந்துருக்கேன். அவ்வளோ என்ன சொல்றது கேருங்க, அவ்வளோ ஜம்மா பர்சனுங்க. ஸோ சிம்பிளாக அந்த ஒன் லைன், அந்த க்ரியேட்டிவிட்டி ஒரு லைன் மாறினா ஆடியன்ஸ் முகம் சுழிச்சிருமேன்றதை ரொம்ப மெனக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
ஸோ அந்த அந்த முகம் சுளிக்கக்கூடாதுன்ற அவ்வளோ கேராக இருந்தீங்கல்ல. ஸோ அதுக்கு எப்படி எத்தனை பேர் கொண்ட குழு வேலை பார்த்தீங்க உங்களுக்கு கீழே தெரிஞ்சுக்கலாமா?
மாலா எனக்கு நல்ல ஒரு ஏடி டீம் கிடைச்சாங்க. என்னோட ஏடிஸ் ஒரு 5 பேர் ஒர்க் பண்ண முதல்ல வெங்கட் என்னோட அசோசியேட் டைரக்டர், தென் விஜய், அருண், வேறு அபிஷேக், யுவன், பிமல், சுரேஷ் அப்படின்ட்டு இவங்கெல்லாம், கார்த்திக், இவங்கெல்லாம் சேர்ந்து தான் நாங்கள் ஃபஸ்ட் ஸ்கிரிப்ட் ரைட்டிங்கில் வந்து நானும் வெங்கட், அருண், அப்புறம் பாலாஜி அவர் ஒரு கோ ரைட்டர், அவர் சேர்ந்து தான் நாங்கள் இதெல்லாம் எழுதணும். அப்போ எழுதையிலே நாங்கள் என்னென்னா ஒரு இடத்துலையுமே முகம் சுளிக்கிற மாதிரி சீன்ஸ் வரக்கூடாது. குடும்பத்தோட உட்காந்து பார்க்குறது தான் எங்களோட மெயின் டார்கெட்டு. தோ it's adult comedy. ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் பார்க்குற அடல்ட் காமெடி தமிழ்நாட்டில் எப்படின்னா ஒரு மிகவும் கொஞ்சம் அருவருப்பாகவும், பெண்களை வந்து அந்த ஈவன் இந்த கேமரா கோணங்களும் சரி, அவங்களோட அங்கங்களை காட்டுற மாதிரி, இல்லாட்டி இந்த பிரதேசங்களை தேவையில்லாத ஃபோக்கஸ் இருக்கும். அதுதான் ஒரு அடல்ட் காமெடின்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம்.
அதாவது
ஒரு அதை வச்சு
சிம்பிளாக நான் சொல்கிறேன், ஐட்டம் சாங் வர மாதிரி கூட இருக்காது, எதுவுமே இருக்காது.
அதுதான் சொல்கிறேன், இந்த படத்தில் ஐட்டம் சாங் இல்லை, தேவையில்லாத பெண்களுடைய எங்கேயுமே அசிங்கமாக காட்டலை. இது இந்த கண்டென்ட் வந்து ஒரு அடல்ட் காமெடி. நீ சொன்ன மாதிரி கிராமங்களில் சாதாரண பேச்சு வழக்கு இருக்கிற வார்த்தைகள், அதில் இருக்கிற ஒரு ஹியூமர், அப்படி தான் நாங்கள் ட்ரை பண்ணோம். ஸோ நல்லா இந்த end of the day audience ரசிக்கிறாங்க நீ சொன்ன மாதிரி. ஸோ ரொம்ப அதில் ஒரு சந்தோஷம்.
Super super. இன்னொரு கேள்வி, உங்கள் டீமோட டிஸ்கஸ் பண்ணியிருப்பீங்க இந்த கதையை சொல்லி, அப்போ எந்த அளவு விழுந்து விழுந்து சிரிச்சிருப்பீங்க. இன்னொன்று, ஷூட்டிங் ஸ்பாட்லேயே நான் அந்த ஒரு சீன் இருக்குது, ஆக்சுவலாக ஸ்பாய்லர் தான், பரவாயில்ல நீங்கள் தேட்டரில் பாருங்க அப்படின்ட்டு. என்னென்னா அந்த அம்மா வந்து அந்த இடத்துல அழுதுகிட்டு இருப்பாங்க. ஏன்னா விஏஓ வந்து பார்ப்பாரு, ஒரு டெட் பாடிக்கு கன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். ஸோ விஏஓ வந்து பார்ப்பாரு, நம்ம கார்த்திக் சுப்புராஜோட அப்பா தான். ஸோ வந்து பார்க்கும்போது அந்த அம்மா அந்த டவரையே கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு இருப்பாங்க. ஸோ எனக்கு அந்த இடத்துல லைட்டாக சிரிப்பு வந்துகிட்டு இருந்துச்சு. இவங்க மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. எனக்கு ஒரு பயம், ஒரு நாள் அந்த உள்ளே வந்துருவாரோ உள்ளே வந்துருவாரோன்னு. அவர் அங்கேயே நின்றுட்டு அப்படியே போகும்போது தீபாக்கா வந்து தலைவெடுத்து ஏக்கா போயிட்டா இருக்கா அப்படின்னு சொல்லுவா. அவன் ரிலாக்ஸாக எந்திரிச்சிருவாங்க. எந்திரிச்சு அடுத்த செகண்டு அவரு அதாவது அப்படின்னு உள்ள வருவார்ல, மொத்தம் 4 பேரும் அந்த டவரில் விழுந்துருவாங்க. லாஸ்ட் எனக்கு அப்படியே குதிச்சுட்டு டாய்னு குதிச்சிட்டார். சீரியஸ்லி அந்த சீன் எடுக்கும்போது நீங்க எப்படி என்ஜாய் பண்ணீங்க? எந்த அளவுக்கு ஸ்டூடியோ டேக் ஏதாவது எக்ஸ்ட்ரா போச்சா?
அது எங்களும் நாங்கள் ரொம்ப சிரிச்சு சிரிச்சு பண்ணது சீன். ஆக்சுவலாக ஒரிஜினலில் வந்து அந்த ஃபர்ஸ்ட் சீன் மட்டும் தான் இருக்கும். திரும்பி போவே இல்லை. ஏன்னா இந்த படத்தை சூரிய அண்ணா பார்த்தாரு, ராமண்ணா பார்த்துட்டு சூரிய அண்ணா பார்க்க சொன்னாரு.
ஓ
அவர் பார்த்துட்டு ரசிச்சு ரசிச்சு சிரிச்சாரு.
சூப்பர்.
அப்போ என்கிட்ட சொன்னாரு அவரு, இல்லைம்மா அந்த பிஏ ஆஃபீஸர் வருவார்ல, வந்தோடனே உங்க அம்மா விழுந்துருவாங்க, நான் நினைச்சேன் திருப்பி எதுவும் வந்துருவாரு போல அப்படின்னு, இது நல்லா இருக்கே அப்படின்னு அதை அப்படியே தமிழ்ல வச்சுட்டேன். ஏன்னா அவருக்கு அதை அவருக்கு தெரியுமோ தெரியல.
சூர்யா உங்களுக்கு கிரெடிட் கொடுத்துருக்காரு, கண்டிப்பா ட்ரீட் வச்சிருங்க. ஆமா
அப்ப எனக்கு ரொம்ப, ஏன்னா அவ்வளவு ரசிச்சார் அவரு. அப்ப அவர் சொன்னதான் அப்ப தமிழ்ல அதை வச்சுட்டேன். ஏன்னா அவங்க போயிது அம்மான்னு அந்த அம்மா உடனே திருப்பி அவர் வந்துருவாரு, எல்லா குடும்பமே அதுக்கு மேல விழுந்து காப்பாத்திடுவாங்க. அதாவது அவ்வளவு அவரோட மானத்தை காப்பாத்துறாங்களாம் அந்த மாதிரி. அதான் கஜராஜ் அங்கிளும் ரொம்ப இன்னசென்ட்டா, ஏன்னா அந்த கேள்விகள்லாம் ரொம்ப காமெடியா இருக்கும். நீங்க கேட்டீங்கன்னா இன்னும் யாருமே இல்லை, சின்னதா அவ இதுல சின்னதாகிறப்ப முடிச்சிடலன்னா அண்ணன் இல்ல சின்னதாகிறப்ப முடிச்சுக்கலாம் அப்படியே வார்த்தையிலே விளையாண்டுட்டு இருப்பாங்க. அவன் தம்பி அப்பப்போ உளறி அங்க அம்மா தலையெல்லாம் அடிச்சுவாங்க. அவங்க இருந்து நீங்க அந்த டைம் பாத்தீங்கன்னா எல்லாரும் இருக்கையில இவரு ஆலோசனை மாமானா ஊரே நின்று பேசுங்களா, அம்மா தலையில அடிச்சுக்குவாங்க. இவன் வேற தேவையில்லாத அண்ணன் வேற யோசிப்பாரு, அந்த ஊரு பொம்பளை எல்லாம் எப்ப எவ்வளவு மரியாதை வச்சிருக்காங்கன்னா அண்ணன். ஆஹா, அப்ப ஒரு அந்த குடும்பமே சேர்ந்து அதை காப்பாத்தணும், இவருக்கு வேற புரியாத இவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்ட்டு. அது ரொம்ப நானும் ரசிச்சு பார்த்ததுதான். இதுல சிரிப்பு தான், எல்லாம் சிரிச்சு அது ஒரு ஜாலியான. அதான் இந்த டீம்ல உள்ளுக்கு வந்ததே எல்லாருமே, இப்ப முனிஷ்காந்த் அண்ணாவும் சரி, எல்லா கருணா எல்லாம் யார்ட்டும் இந்த கதையை கேள்விப்பட்டு இப்படி படம் பண்ண போறோம் இப்படி த்ரூ த்ரூ அப்படி நான் கேட்குற. ஸோ they came, ஐயோ இந்த படத்தை நாங்கள் பண்ணணும்னு அப்படி நிறைய பேர் வந்தாங்க. கிங்ஸ்லி அண்ணாலாம் நான் வயசானவன் நடிக்கிறேன்னாரு. அந்த மாதிரி ஜாலியான ஒரு ஃபேமிலியா பண்ணோம் படத்தை. ஸோ அந்த ரிசல்ட் வந்திருக்கு.
சீரியஸ்லி ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேசணும். அந்த பெருசு கேரக்டர் வந்து நம்ம உண்மையிலே இந்த படத்துல வில்லனே இல்லைன்னு சொல்லுவாங்க. பட் உண்மையிலே படத்துல வில்லனே அந்த பெருசு தான். ஆனா அதை கூட நீங்க எப்படி பாசிட்டிவா காட்டணும்னு நினைச்சீங்க? அந்த கேரக்டரை கூட எப்படி அந்த அளவுக்கு பாசிட்டிவா காட்டணும்? ஓகே, ஏன்னா அந்த குடும்பம் அவ்வளவு போராடுது அப்படின்றத கூட பாசிட்டிவா காமெடியா காட்டணும் அப்படின்றது எப்படி தோணுச்சு உங்களுக்கு?
ஏன்னா கதை களமே அப்படிதான் மாதா. ஏன்னா ஒரு குடும்பத்துக்கு அந்த நேரத்துல அவங்களுக்கு அதுதான். அது இப்போ ஒரு ஐடியலி பார்த்தா அது ஒரு ப்ராப்ளமே இல்லை. அது வந்து சாதாரண ஒரு மெடிக்கல் கண்டிஷனாக இருக்கலாம், இல்லாட்டி ஏதோ ஒரு அந்த நேரத்தில் அது ஒரு பெரிய ப்ராப்ளம்.
ம்.
ஆனால் நம்ம கல்ச்சுரல் ஒரு சமுதாயத்தில் அந்த சொசைட்டி அது எப்படி பார்க்கப்படுது? ஏன்னா அவர் ஒரு கட்டத்தில் அவரோட இரண்டாவது மனைவி துணைவி வரும்போது கூட நாங்கள் ஏற்றுக்கிறோம், ஆனால் இதை ஏற்றுக்க மாட்டேங்கிறோம். அதுதான் தப்பு. ஒரு மனிதன் தான் மனைவியோட நேர்மையாக இருக்கணும்.
ஆமா.
அதை கூட நம்ம ஏற்றுக்கிறோம். ஆனால் இதை வந்து மறைக்க ட்ரை பண்ணுறோம். இது சாதாரண ஒரு மனிதனுடைய வாழ்வியல நடந்திருக்கலாம் அந்த.
ஆமா.
ஆனால் எப்படி நாங்கள் பயப்படுறோம்னா சொசைட்டியை பார்த்து இது தப்பு அது கரெக்டு. ஏன்னா ஒரு காலம் அவங்க வந்த பிறகு கூட அந்த அம்மாவால இதைத்தான் பெருசா பார்க்கணும் நம்ம.
ஆமா.
ஸோ அந்த மாதிரி தான். ஆனா
ஏன்னா ஒரு டைலாக் வச்சிருப்பீங்க. Vaibhav வந்து சொல்லுவாரு, அம்மா எவன் என்ன சொன்னா நம்ம கதையை கூட்டி அப்படின்னு சொல்லும்போது, இந்த ஊரே மெச்சனை என் புருஷனா இப்படியாடா கொண்டு போய் கடைசி நேரத்துல ஞாபகம் வச்சுக்கணும். அப்ப அந்த ஒரு டைலாக் என்ன சொல்றீங்கன்னா, இந்த மனுஷன் பெருசு பெருசா அந்த கிராமத்துக்கு ஏதோ செஞ்சிருக்கு.
ஆமா
ஸோ அப்படி செஞ்சவரை அவ்வளோ நல்லதை ஞாபகம் வச்சுக்க வேண்டிய மக்களை இப்படி கூட்டி போனா அது அசிங்கமா இருக்காதாடான்னு அந்த அம்மா ஃபீலிங்னு சொல்லியிருப்பீங்க. அதை கூட காமெடியா சொல்லியிருப்பீங்க.
ஆமா.
ஸோ அந்த மாதிரி நிறைய டைலாக்ஸ் வந்துருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து அந்த இவங்க நெகாரிகா, சாந்தினி அவங்கெல்லாம் எடுத்திருப்பீங்கல்ல. ஸோ அவங்கெல்லாம் எப்படி உள்ள வந்தாங்க, அவங்கெல்லாம் எப்படி பண்ற ஒத்துக்கிட்டாங்க?
எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது. நிகாரிகாக்கும் சரி, சாமிநாதன் அண்ணா அவரெல்லாம் ரொம்ப ரசிச்சாரு. அதாவது சார் இது வரைக்கும் நான் பண்ண படத்துல எல்லாரும் என்னை கூப்பிட்டு வந்து என்னது டேமிட் அப்படி கதை சொல்லுவாங்க, நீங்க அப்படிலாம் சொல்லல, நடிக்க சொல்லியிருக்கீங்க, ஒரு மலையாள படத்தை நடிச்ச மாதிரி அவர் ரொம்ப ரசிச்சு ரசிச்சு பண்ணாரு. ஃபுல்லாக அதாவது ஒரு கேரக்டரா இதுல என்னன்னா நாங்கள் 25 நாள்ல படத்தை முடிச்சிட்டோம். அப்போ ஒவ்வொரு கேரக்டர்ஸுக்கும் சில நாட்கள் தான் தேவைப்பட்டிருந்தது. அப்போ அவங்களுக்கே தெரியல அந்த படத்துல அவங்களோட எவ்வளவு கேரக்டர் தன்மை எப்படின்னு. டப்பிங் பண்ணையில தான் எல்லாருமே உணர்ந்தாங்க, நாங்கள் இவ்வளவு இருக்கோமான்னு. சாமிநாதன்லேருந்து எல்லாமே, ஈவன் சாந்தினி நான் ஃபுல்லா இருக்கேனே படம் ஃபுல்லா.
ஆமா.
அண்ணா கேட்குறாரு, என்ன நான் சுனில் அண்ணா என்ன படம் ஃபுல்லா நான் இருக்கேன் அப்படின்னாரு. அண்ணா நீங்க தான் நீங்களும் வைபவம் தான் சேர்ந்து தான் படமே அப்படின்னு, படம் ஃபுல்லா இருக்கேன் அப்படிங்கிறாரு. ஸோ எதிர்பார்க்கல எல்லாத்துக்கும் இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் வரும்ட்டு. எல்லாமே கிங்ஸ்லி அண்ணா அவர் கூடிய கதாபாத்திரம், முனிஷ் அண்ணா புகுந்து விளையாடி இருப்பாரு. ஸோ அவங்களுடைய முனிஷ் அண்ணாலாம் அவர் சொன்னதே அதுதான், முண்டாசுப்பட்டிக்கு அப்புறம் நான் திருப்தியா இருக்கேன் இந்த படம் அப்படின்னு. ஸோ எல்லாருக்கும் யாருமே ஐயோ என் கேரக்டர் இதில் இல்லை, என் கர்ணானாக்கும் ரசிச்சார் அவரோட பகுதியை. இப்போ எப்பயுமே நாங்கள் ஒரு படம் எடுக்கல எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. ஒரு சிலர் வந்து வருத்தப்படுவாங்க, என்னை கூப்பிட்டாங்க என்ன ரெண்டே ரெண்டு சீன் தான் அப்படின்னு, இன்னொரு அந்த மாதிரி இருக்கும்.
ஆமா.
ஆனால் இந்த படத்துல எல்லாருக்கும் தேவையான அளவு இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். அந்த கதாபாத்திரங்கள் திரும்பி திரும்பி வருவாங்க. அவங்களுக்கு ஈச் கேரக்டருக்கும் ஒரு சும்மா ஏதோ வர்றாங்க போறாங்கன்னு இருக்காது.
சொல்லணும்னா அந்த டாக்டர் நர்ஸ் கேரக்டர் கூட வெளியே வந்து பேசுவாங்க மக்கள் கண்டிப்பா. அந்த டாக்டரை பத்தி பேசுவாங்க, நர்ஸை பத்தி கண்டிப்பா பேசுவாங்க. ஏப்பா உங்க அப்பா பெண் ஸ்ட்ரைட்டா இருந்தா எனக்கு என்னப்பா கேஷுவலா அடிச்சிருப்பாரு.
ஏன்னா கேஷுவலாக அடிச்சிருப்பாங்க. அது ரொம்ப அந்த ஒரு ஹாஸ்பிட்டலில் இருப்பாங்க, நர்ஸ்லாம் இருப்பாங்க எப்பயுமே.
என்னடா ரொம்ப அன்பாவும் இருக்க மாட்டாங்க அந்த மாதிரி.
ஏன்னா அதுலயே வார்த்தை நிறைய விளாண்டுருப்பீங்க. வைபவ் வந்து அந்த 2K குட்டி குஞ்சானுங்க சொல்ற மாதிரி டக்குன்னு சொல்லிட்டு போயிருப்பாப்புல. அப்பயும் புரிஞ்சிருக்காது. அப்ப சுனில் வந்து மிரட்டுவாப்புல. அப்ப சொல்லிட்டு நேர்மையா சொன்னா ஏத்துக்க மாட்டீங்கல்ல, நர்ஸ்ல சொல்லிட்டு போவாரு, உனக்கு சேர்த்துதான் புரிஞ்சுக்க
அப்படின்ட்டு ரொம்ப அங்கேயும் அந்த சீன் வந்து பிளாஸ்டான சீன் தேட்டர்ல. அங்கேயும் அண்ணன் ரொம்ப தடுமாறிட்டு இருப்பாரு சொல்றதுக்கு. அங்க இங்க ரெண்டு பேருமே வார்த்தை விளையாட்டு இருக்கும். அங்க அப்படிலாம் இல்லை, அண்ணன் தடுமாறிட்டே இருப்பாரு. ஒரு பாயிண்ட்ல தம்பி இதை எந்திரிச்சு சொல்லாம கதறிட்டாங்க தேட்டர்ல. எனக்கு தெரியும் அந்த சீன் இங்கேயும் கதறுவாங்கன்னு. ஸோ நம்மளுக்கு அதான் ரொம்ப ஜாலியான சீன். எனக்கு அந்த சீன்லாம் மறக்கவே முடியாது. அவர்
உண்மையிலேயே என்னன்னா இன்னொரு கேள்வி, இந்த படத்துல வந்து ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் கூடயும் போனா அவ்வளோ விழுந்து விழுந்து என்ஜாய் பண்ணாங்க. பட் அது கண்டிப்பா
நன்றி சொல்லிடுங்க. Talented young music directors Arun
பார்க்கும் ஒவ்வொரு வார்த்தைகளையுமே அந்த படத்தோட முழு கதையுமே நீங்க சொல்லிப்பாங்க.
Nadhaswaram
அந்த வாலியை ஆட்டி அவுக்குறேன்டா அப்படின்றது. 10 பேர் இருப்பாங்க, 10 பேரும் 10 பிரச்சனை இருக்கும். 10
சுச்சுவேஷனல் காமெடி. இந்த சுச்சுவேஷன்ல இவங்க என்ன பண்ண போறாங்கன்னு நாங்க ஆடியன்ஸ் பார்த்துட்டு இருப்போம். அவங்க எல்லாம் தெரிச்சிருப்பாங்க.
அந்த வடிவேலு வந்து அந்த கம்பத்துக்கிட்டு போய் ஏறுவார்ல, அந்த சீனை விட இது அதிகமா இருக்கும். ரெண்டு மேட்ச் பண்ணி பாருங்க. நீங்க தான் சொல்ல மாட்டேன் என்னன்னா.
நல்ல கம்பேரிசன்.
ஆமா,
பாக்குறதுல என்ன எடுக்க பாத்தீங்களா ரெண்டு பேரும்.
எனக்கு புத்திர வாக்கியெல்லாம்.
எங்கேயும் போயிடாதீங்க மக்களே, இனிதான் தரமான சிறப்பான சம்பவங்களை பார்க்க போறீங்க. ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.